Hello everyone. So TN TET வந்து லாங்குவேஜ் பேப்பர் English. ஸோ போன கிளாஸஸில் வந்து English பேப்பரை எப்படி அப்ரோச் பண்ணலாம், எந்தெந்த டாபிக்லாம் கேட்பாங்க, கிராமர் எப்படி கேட்பாங்க, ப்ரோஸில் எப்படி கேட்பாங்க, போயட்ரியில் எப்படி கேட்பாங்க, ஸோ இதை பற்றி இதில் டாபிக்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ கிராமரில் ஒரு 15 டாபிக்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த 15 டாபிக்ஸில் ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தோன்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். எதுக்காக இந்த டாபிக் ஃபர்ஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கேன்னா, பேசிக்காக English கிராமர்லேயே ஸ்டார்ட் பண்ணுற ஒரு டாபிக் எதுனா parts of speech. So parts of ஸ்பீச்னால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டாபிக்லேயே தெரிஞ்சுக்கலாம். பார்ட்ஸ் அப்படின்னது செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கிறது, பகுதியிலாக இருக்கிறது. ஸ்பீச்னால் பேசுறது. ஸோ பேசுறதுக்கு சின்ன சின்ன வேர்டாக கன்வெர்ட் பண்ணி மொத்தமாக சேர்த்து ஒரு சென்டென்ஸாக பேசுறது. ஸோ அதுதான் வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். ஸோ அந்த parts of speech exam point ஆஃப்ல எப்படிலாம் கேட்கலாம், எப்படி அப்ரோச் பண்ணுறது, எது மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கோட கிளாஸை நம்ம பார்க்க போகிறோம். So parts of speech 8 types. இந்த 8 டைப்ஸில் நம்ம வந்து எட்டுமே அப்படியே சேமாக பார்க்க மாட்டோம். So type 1, type 2, type 3 மூணாக செப்பரேட் பண்ணி அதுக்கு தகுந்த ஷார்ட்கட்ஸ், ஈஸி மெத்தட் ஆஃப்ல பார்க்கலாம். So first type 1 noun, pronoun, adjective. Type 2 verb, adverb. Type 3 preposition, conjunction, interjection. So okay, 8 type சொல்லிவிட்டோம். இந்த 8 டைப்பில் ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு மாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். First noun. நவுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு name of the person, places, thingses. So அப்படி என்ன name of the person? Priya அப்படின்றது ஒரு பேர். ஸோ அதுதான் வந்து நவுன் சொல்லுவாங்க. ராஜ் அது ஒரு பெயர். இதுவே வந்து சென்னை அது ஒரு பெயர். ஸோ மனுஷனோட பெயர்கள் வந்தால் அது பர்சன்ஸ், பிளேஸோட பெயர்கள் வந்தால் அது places and things. This chalk piece, this pen, this board. Black போர்டுன்றது things, chalk piece, பென்ன்றது things. So நவுன்ன்றது என்ன சொல்லணும்னா name of the person, places, thingses சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். Person Ram, Priya, Geetha. So பர்சனோட name மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து நவுன் சொல்லுவோம். Next place, Chennai, Vellore, Trichy. So பிளேசஸோட name, அதாவது ஒவ்வொரு பிளேசஸ் நேமும் சொல்லியிருக்கல, இந்த places name and things, chair, pen, table. So okay, நவுன்னா என்ன? நவுன்னா வந்து ஒரு பர்சன் இல்லை ஒரு பிளேசஸ், திங்ஸோட நேம்ஸ் எல்லாம் சொன்னால் நவுன்னு சொன்னீங்க மேம். ஸோ நவுன்லேயே வேறு எதனா இருக்கான்னு பார்த்தா இருக்குது. நவுனே மொத்தம் 5 டைப்ஸ் நவுன் இருக்குது. ஸோ அந்த 5 டைப்ஸ் நவுன் என்னென்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் நவுன், செகண்ட் வந்து காமன் நவுன், தேர்ட் வந்து கலெக்டிவ் நவுன், ஃபோர்த் வந்து அப்ஸ்ட்ராக்ட் நவுன் அண்ட் ஃபிஃப்த்து வந்து மெட்டீரியல் நவுன் சொல்லுவாங்க. ஸோ 5 டைப்ஸ் நவுன் இருக்குது. இந்த 5 டைப்ஸ் நவுனுமே ஒவ்வொரு நவுனுக்கும் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Proper noun. So proper நவுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, it is a specific name of a particular place, things and persons or idea. So proper noun அப்படின்னா பர்டிகுலர், ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது, ஒரு குறிப்பிட்டு ஒருத்தவங்களை பற்றி மட்டுமே சொல்கிறது. குறிப்பிட்டு, அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, I live in Chennai. So நான் சென்னையில் வாழறேன். நான் எங்கே வாழறேன்? சென்னையில் வாழறேன். சென்னை அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு ஒரு பிளேஸை சொல்கிறதுனால அது வந்து ப்ராப்பர் நவுன் சொல்லுவாங்க. Next example, Priya is my best friend. So Priya என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். யார் என்னோட best friend? Priya. So Priya அப்படின்ற ஒரு நேமை மென்ஷன் பண்ணி வரதும் ப்ராப்பர் நவுன் தான். And last example, January is the first month of the year. So வருஷத்திலே முதல் மாதம் என்ன மாதம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவோம்? January month. So January மந்த்துன்றது என்னது? ஒரு ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக சொல்கிறல, ஜான்வரி மந்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ப்ராப்பர் நவுன். அப்போ ப்ராப்பர் நவுனா என்ன? ஒரு நேமோட பர்சன், பிளேசஸ், திங்ஸ் இந்த மூணுத்தில் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி சொல்கிறது எல்லாமே proper noun. Second, common noun. So name given in common to every person, place and things. We uses for singular only in the common words. So எதுக்காக சிங்குலர் மட்டும் யூஸ் பண்ண சொல்கிறோன்னா, காமன் நவுன் வந்து நீங்களே பார்க்கலாம். ஸோ என்ன இருக்குது? பாய் காமனாக தானே எழுதியிருக்கு. இதுவே வந்து பாய்ஸ் அப்படின்னு எழுதிட்டோம்னா அது வந்து என்ன நவுனா கலெக்டிவ் நவுனில் போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் காமன் நவுன் யூசஸ் என்னது? Singular. So boy, girl, tree, animal and teacher. So common பொதுவாக சொல்கிறது. இப்போ அந்த பையன், அந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் ரூம் எடுத்துக்கோங்களேன், அந்த கிளாஸ் ரூம் சொல்லுவோம் பசங்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லாமல் டோட்டலாக என்னன்னு சொல்லுவோம்? கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோமா? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் டோட்டலாக. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறோம்? ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் இருப்பாங்க? பாய்ஸ் இருப்பாங்க, கேர்ள்ஸ் இருப்பாங்க. ஸோ அது போல தான் டீச்சர்ஸ் எடுத்துக்கோங்க. டீச்சர்ஸ்லாம் யார் யார் இருப்பாங்க? செப்பரேட் செப்பரேட் டீச்சர்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்கள காமனாக டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். சப்ஜெக்ட் பை டீச்சர்ஸ் சொன்னோன்னா அது ப்ராப்பர் நவுன். ஏன்னா ஒரு சப்ஜெக்டில் தமிழ் டீச்சர், English டீச்சர் அப்படின்னு குறிப்பிட்டு பர்டிகுலர் டீச்சரை சொன்னால் அது ப்ராப்பர் நவுன். அதுவே பர்டிகுலராக சொல்லாமல் பொதுவாக எடுத்துன்னு வந்து டீச்சர் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அது காமன் நவுன், ஜென்ரலாக சொல்கிறது. So for example, the teacher is writing on the board. The teacher என்ன பண்ணுறாங்களா? போர்டில் எழுதுறாங்க. டீச்சர் போர்டில் எழுதுறாங்கன்னு சொன்னோமே தவிர எந்த டீச்சர் போர்டில் எழுதுறாங்கன்னு சொல்லியிருக்கோமா? இல்லை, பொதுவாக the teacher எழுதுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். Next example, she bought a book from the shop.
ஸோ அவ ஷாப்பில் போய் ஒரு புக்கை வாங்கின்னு வந்தா, யார் வாங்கிட்டு வந்தான்னு தெரியாதுல்ல, பொதுவாக சொல்கிறோம் அவ ஷாப்பில் போயிட்டு ஒரு புக்கை வாங்கின்னு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொதுவான விஷயத்தை சொல்கிறது எல்லாமே காமன் நவுன். ஓகேங்களா? ப்ராப்பர் நவுனுக்கும் காமன் நவுன் டிஃப்ரெண்ட் புரியுதா? ப்ராப்பர் நவுன்னா என்ன? ஒரு பர்டிகுலர் பர்சனை குறிப்பிட்டு சொல்கிறது தான் ப்ராப்பர் நவுன். அதுவே காமன் நவுன்னா பர்டிகுலராக சொல்லாமல் பொதுவாக ஜென்ரலாக காமனாக யூஸ் பண்ணி சொல்கிறது common noun. And next, collective noun. The name of a group of people, animals, things taken together as one unit. So என்னது இது இப்படி நான் என்ன சொல்லியிருக்கேன்? Together as one unit அப்படின்னா கலெக்டிவ் நவுன்னா நிறைய இருக்குது, அது மொத்தமாக சேர்த்து ஒன்றா சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய கீஸ் இருக்கும், நிறைய கீஸ் எடுத்துன்னு வந்து ஒட்டு மொத்தமாக சேர்த்து சொன்னால் என்ன சொல்லுவோம்? பஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் சொல்கிறாங்க example the bunch of keys அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பிளேயர்ஸ், ஸோ விளையாடுற பிளேயர்ஸ் என்னன்னு சொல்லுவோம். செப்பரேட் செப்பரேட்டாக சொல்லாமல் அவங்கள பார்த்தா ஒட்டு மொத்தம் என்ன சொல்கிறோம்? டீம். அதான் சொல்கிறோம் a team of players. Birds, பேர்ட்ஸ்லாம் என்ன போகும்? மொத்தமாக பறக்குமா? பறக்க பேர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவோம்? ஃப்ளாக். ஓகேங்களா? எ ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுமாரி நிறைய இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா police, people, army, crowd, so etcetera. இதை மாதிரி மற்ற கலெக்டிவ் மொத்தமாக கும்பலாக, அதாவது மொத்தமாக சேர்த்து சொல்கிறது எல்லாமே collective noun. And next material noun. So material noun அப்படின்னு என்னென்னா நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், டச் பண்ண முடியும். அப்படி டச் பண்ணி ஃபீல் பண்ணால் அது material noun. So material noun, the name of a substance or material from which things are made. So என்னென்னா ஒரு மெட்டீரியலுக்கு ஒரு கோல்டு இருக்குது வச்சுக்கோங்களேன். அந்த கோல்டு என்ன பண்ணுவோம்? ஒரு ரிங்கு. ஸோ ரிங்கு வந்து இந்த கோல்டுன்னு சொல்கிறோம், ரிங்கு கோல்டால் ஆனதுன்னு சொல்கிறோம். எதால் ஆனது? கோல்டால் ஆனது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து சேர் எடுத்துக்கோங்க, சேர் வந்து மரத்தால் ஆனதுன்னு சொல்கிறோம். ஸோ அது எதனால் ஆனது? மரம். ஸோ மரம்ன்றது வந்து ஒரு மெட்டீரியல், கோல்டுன்றது ஒரு மெட்டீரியல். இப்போ சாப்பிட்ற சாப்பாடு ஃபுட்டு இருக்குல்ல, ஸோ அந்த சாப்பாடு ஃபுட் ரைஸ் வந்து எதுலேருந்து வருது? படி. ஸோ படியிலேருந்து வந்ததால் படின்றது ஒரு மெட்டீரியல். ஸோ மெட்டீரியலை வச்சு சொல்கிறது எல்லாமே material noun. So example gold, silver, wood, wheat, paddy and etcetera. So the ring is made of gold. So மோதிரம் தங்கத்தால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எதால் ஆனது? தங்கத்தால் ஆனது, அதாவது கோல்டு. அப்போ இந்த கோல்டுன்றது என்னது? ஒரு material. And next, cotton is used for making clothes. So காட்டனை வச்சு நிறைய துணிகள் எல்லாம் மேக் பண்ணாங்க. ஸோ எந்த கிளாத்தை வச்சு மேக் பண்ணாங்கன்னா காட்டன். ஸோ காட்டன்றது ஒரு material. And next, houses are built with wood and stone. So வீடு எதால் கட்டப்பட்டது? கல் மற்றும் மரத்தால் கட்டப்பட்டதுன்னு சொல்லுவோம். இந்த கற்கள்ன்றது மரன்றது எது? So material. So material வச்சு சொல்கிறது எல்லாமே மெட்டீரியல் நவுன். ஆனால் அந்த ஸோ அந்த material noun. So material noun என்னென்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சிடும். ஒன்று மெட்டீரியலை பற்றி வரணும், அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த மெட்டீரியல் நம்மளால் பார்க்கவும் முடியணும், டச் பண்ணவும் முடியணும், நம்மளால் உணர முடியணும். ஸோ அதுதான் வந்து மெட்டீரியல் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். And next abstract noun. So abstract noun அப்படின்னு என்னென்னா the name of a feeling, quality, idea or state that we cannot see or touch, only feel or think about. So material நவுனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகிறது தான் அப்ஸ்ட்ராக்ட் நவுன். ஸோ நான் மெட்டீரியல் நவுன்னா என்னன்னு சொன்னேன்? நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், டச் பண்ண முடியும், கண்ணால் பார்க்க முடியும்னு சொன்னேன். அப்படியே ஆப்போசிட்டாக வந்தேன்னா அப்ஸ்ட்ராக்ட் நவுன் அதெல்லாம் பண்ணவே முடியாது, டச் பண்ணவும் முடியாது, கண்ணாலையும் பார்க்கவும் முடியாது, நம்மளால் ஃபீல் பண்ணவும் முடியாது. ஸோ அதுமாதிரி விஷயங்கள் என்னென்னு பார்த்தோன்னா ஆனஸ்டி, ஸோ ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பிரேவரி, ஸோ அந்த பொண்ணு ரொம்ப தைரியமாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆனஸ்ட், நேர்மை, நேர்மை நம்மளால் போய் பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? உணர்வோம், ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஓகே, அவங்க நேர்மையான ஒரு ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ், இது எல்லாமே ஒரு ஃபீலிங்ஸான வேர்ட்ஸ். இது எல்லாம் ஃபீல் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாமே abstract noun. Example, honesty is the best policy. And next, children live in happiness. So இது நவுன். ஸோ நவுன் எத்தனை டைப்? மொத்தம் 5 டைப்ஸ். 5 டைப்ஸ் நவுன்ஸில் என்னென்னு பார்த்தோம்? Proper noun, common noun, collective noun, material noun and abstract noun. So once read. Proper நவுன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன், பிளேசஸ், திங்ஸை பற்றி சொல்கிறது ப்ராப்பர் நவுன். காமன் நவுன்னா அதே பர்சன், பிளேஸ், திங்ஸு பர்டிகுலராக சொல்லாமல் ஜென்ரலாக காமனாக சொல்லணும். Third, collective noun. So குரூப்பாக சொல்கிறது. ஸோ ஒன்று ஒன்றா ரெண்டா சொல்லாமல் ஒட்டு மொத்தமாக குரூப்பாக சொல்கிறது collective noun. Fourth, material noun. Material நவுன்னா material பற்றியும் சொல்லணும், அண்ட் நெக்ஸ்ட் நம்மளும் ஃபீல் பண்ணணும், அதை பார்க்கணும், டச் பண்ணவும் முடியணும். அது மெட்டீரியல் நவுன். அப்ஸ்ட்ராக்ட் நவுன் அப்படியே ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ டச் பண்ணவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, ஒன்லி ஃபீல் பண்ண தான் முடியும். இது abstract noun. These are calls for nouns. So next noun first பார்த்துட்டோமா type 1ல், டைப் 2ல் ப்ரனவுன். ஸோ ப்ரனவுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, pronoun is a word used instead of a noun to avoid repetition. It replaces the name of a person, place, things. Pronoun அப்படின்னா சிம்பிளாக சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ரனவுன் ஒன்றுமே இல்லைங்க, நவுனே பிரதிபலிக்கத்தான் ப்ரனவுன். அது எப்படி மேம் நவுனை பிரதிபலிக்குது? அங்கே என்ன வேர்ட் மென்ஷன் பண்ணிக்கிறேன்? இன்ஸ்டீட். ஸோ இன்ஸ்டீட் ஆஃப்னா இதற்கு பதிலாக அப்படின்ற ஒரு மீனிங். ஸோ நவுனுக்கு பதிலாக ப்ரனவுன் யூஸ் பண்ணுவோம். For example, He is working இருக்குல்ல, ஸோ நம்ம நவுன் எழுதும்போது ராம் is working. So இந்த ராம் அப்படின்றது நவுன். அதுவே ப்ரொனவுன் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, ராம் வந்து ஒரு பையனை குறிக்கும். ஸோ பையனை சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? He is working அப்படின்னு சொல்லுவோம். Next, the book is here. So the book ஒரு பொருள், பொருள் என்னன்னு சொல்லுவோம்? இட்டுன்னு சொல்லுவோம். So it is here, the book is here. இதில் நவுன் கேட்டால் the book, அதுவே ப்ரனவுனாக கேட்டால் it is here. அப்போது ப்ரனவுனுக்கு என்னென்ன வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம்? I, we, you, they, he, she and it. So இதில் மோஸ்ட்லி பார்த்தோன்னா கேர்ள்ஸ்க்கெலாம் she use பண்ணலாம், பாய்ஸ்க்கெலாம் he use பண்ணலாம், திங்ஸ் எல்லாம் ஹிட் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட்லாம் ப்ரனவுன் யூஸ் பண்ண முடியும். Next adjective. So adjective என்னென்னா, அட்ஜெக்டிவ் நவுனை டிஸ்கிரைப் பண்ணும். ஸோ எப்படி மேம் நவுனை டிஸ்கிரைப் பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, the baby is happy. So குழந்தை என்ன இருக்குது? ஹாப்பியாக இருக்குன்னு அர்த்தம். யார் ஹாப்பியாக இருக்காங்க? குழந்தை ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ the பேபின்றது நவுனு, ஹாப்பின்றது அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? இப்போ புரியுதா? The baby is happy, the குழந்தை ஹாப்பியாக இருக்குது. யார் ஹாப்பியாக இருக்காங்க? குழந்தை ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ குழந்தைய தானே கொஷின் கேட்குறோம், அதாவது நவுனை தானே கொஷினை கேட்குறோம். ஸோ இதுதான் வந்து அட்ஜெக்டிவ். அண்ட் சூப்பர் சாங், பாட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். எது நல்லா இருக்கு? பாட்டு நல்லா இருக்கு. ஸோ சாங்குன்றது என்னது? நவுனு. சூப்பர்ன்றது அட்ஜெக்டிவ். ஸோ நவுனை கொஷின் கேட்குற மாதிரி ஒரு வேர்ப் வந்தால், சாரி, நவுனை கொஷின் கேட்குற மாதிரி ஒரு அட்ஜெக்டிவ் வந்தால் அது சூப்பர். ஸோ அதனால் adjective describe for a noun. And last, beautiful flower, ஒரு அழகான பூக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எது அழகாக இருக்குது? பூக்கள் அழகாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ பூக்கள்ன்றது நவுனு, பியூட்டிஃபுல்ன்றது அட்ஜெக்டிவ். இதுதான் சொல்கிறோம் a word that describes a noun. பர்சனாக இருக்கலாம், பிளேசஸாக இருக்கலாம், திங்ஸாக இருக்கலாம், ஐடியா கூட இருக்கலாம். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ணி அது வந்துச்சுன்னா அது adjective. So noun, pronoun and adjective, இது டைப் 1. டைப் 2வில் verb and adverb. So வேர்ப்னா என்னென்னா ஆக்ஷன்ஸ். ஸோ நான் ரன், ரைட், ஸ்பீக். ஸோ நான் எழுதுகிறேன், பேசுகிறேன், குதிக்கிறேன், ஓடுறேன், இது எல்லாமே வேர்ப் தான், ஆக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வேர்ப் சொல்லலாம். A word that shows action, state or position, இதுதான் சொல்லுவாங்க. நார்மலாக வேர்ப்னா என்ன? ஆக்ஷன்ஸ். ஆக்ஷன் குறிக்கிறது எல்லாமே வேர்ப்னு சொல்லலாம். ஸோ வேர்ப் எத்தனை type? 2 type, main verb and auxiliary or helping verb சொல்லுவோம். ஸோ மெயின் வேர்ப்னா என்னென்னா ஆக்ஷன், டைரக்ட் ஆக்ஷன் சொல்கிறது எல்லாமே மெயின் வேர்ப்.
அப்படியே வந்து auxiliary. So auxiliary verb two types இருக்கும். Primary auxiliary verb, modal auxiliary verb. So primary auxiliary verb என்னென்ன இருக்குன்னா do form, have form, be form. So do form என்னென்ன வரும்னா do, did, does. Have form என்னென்ன வரும்னா have, has, had. So be form verb என்னென்ன வரும்னா am, is, are, was, were. So இது எல்லாமே do form verb, அதாவது primary verb. Primary verbல do form verbல do, did, does. Have form verbல have, has, had. And be form verbல am, is, are, was, were. And next modal verb. So modal verb என்னென்ன வரும்னா shall சொல்லுவோமா, இது present tense. Past tense வந்தால் should சொல்லுவோம். Presentல will சொல்லுவோமா, past tense வந்தால் would சொல்லுவோம். Can சொல்லுவோமா, past tense வந்தால் could சொல்லுவோம். ஸோ இந்த verb பற்றின டீட்டெயில்ஸ் வந்து சென்டென்ஸ் பேட்டர்னில் அடுத்த கிளாஸஸில் நல்லா எக்ஸ்பிளைனோட பார்க்கலாம். Verb பார்த்தோம். Verb அடுத்தது என்னென்னா adverb. So adverb எப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொன்னல நான், அட்ஜெக்டிவ் எப்படி நவுனை டிஸ்கிரைப் பண்ணதோ அது போல் verb adverb வந்து வேர்பை டிஸ்கிரைப் பண்ணும். ஸோ அட்வர்ப்னா என்ன? A word that describes a verb or adjective. So mostly end with ly, அதாவது நிறைய வேர்ட்ஸ்க்கு அட்வர்ப் பார்த்தோன்னா ஃபினிஷிங் வேர்ட் எல்ஒய்யாக தான் இருக்குமே. ஸோ அது இல்லாமல் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். How, why, when, where இப்படிலாம் கொஷின் ரைஸ் பண்ணுற மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்துச்சுன்னா அது அட்வர்ப். ஸோ அட்வர்ப்னா என்ன? வேர்பை டிஸ்கிரைப் பண்ணணும், அதுதான் adverb. So example, she runs quickly. So அவள் வேகமாக ஓடினாள். ஸோ எப்படி ஓடினாள்? வேகமாக ஓடினாள். வேகமாக வருதா? இது அட்வர்ப். ஸோ நெக்ஸ்ட் கண்டிஷன் அது எல்ஒய். ஸோ கியூக்லி எல்ஒய் வருதா? ஸோ எப்படி ஓடனா? ஹவு வருதா? கொஷின் ரைஸ் பண்ண மாதிரி. அதனால she runs quickly. So இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே வர மாதிரி ஒரு சென்டென்ஸ் இருந்ததுன்னா அது adverb. Second, he speaks too slowly. அவன் பொறுமையாக பேசினான் அப்படின்னு சொல்கிறோம். இங்கேயுமே பாருங்களேன், அவன் பொறுமையாக பேசினான், அதுவும் ரொம்ப பொறுமையாக பேசினான் அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, யார் ரொம்ப பொறுமையாக பேசுனது? அதாவது அவன் எப்படி பேசினான்? ரொம்ப பொறுமையாக பேசினான். ஸோ பொறுமை அப்படின்றது ஸ்லோலி. ஓகேவா? அட்வர்ப் வருதா? செகண்ட் கண்டிஷன் எல்ஒய் வருதா?
ஸோ எப்படி பேசினா? ரொம்ப பொறுமையாக பேசினா அப்படின்றது. தேர்டு, she reads clearly, அவ தெளிவாக படித்தா அப்படின்னு சொல்கிறது. Third, preposition. So type 3ல preposition, conjunction, interjection. Type 1 என்னது? நவுன், ப்ரனவுன், அட்ஜெக்டிவ். ஸோ மூணும் பார்த்தோம். நெக்ஸ்ட் டைப் 2 என்னது? வேர்ப் அண்ட் அட்வர்ப். இது டைப் 2. டைப் 3 என்ன? Preposition, conjunction and interjection. So preposition அப்படின்னா என்னன்னா, இங்கே பாருங்க, ப்ரீனானது முன்னாடி, பொசிஷன் ஒரு பொசிஷன் ஒரு செயலுக்கு முன்னாடி சேர வேர்டு தான் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். It is show some relationship between words. So ஒரு சில வேர்டு வரும், அந்த வேர்டுக்கு முன்னாடி ஒரு ப்ரீயா சேர்க்கத்து, அதாவது பிரியா சேர்க்கத்து என்னன்னா முன்னாடி எத்தனை ஒரு வேர்டை சேர்ப்போம். The cat under the table, the book is on the table. So இங்கே அண்டர், ஆன், அட், ஆஃப் இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரது எல்லாமே ப்ரிப்போசிஷன். இது இல்லாமல் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ப்ரிப்போசிஷன் கேட்கறது மோஸ்ட்லி என்னன்னா இந்த டேபிள் தான், in, on, at. So in அப்படின்றது எங்கெங்க யூஸ் பண்ணலாம்னா இது ஒரு ஷார்ட்கட்ஸ் தான். இன் வந்து years, months, seasons. So seasons 2 டைப்பர்ஸாக பண்ணலாம். ஒன்று என்னென்னா வின்டர் சீசன், சம்மர் சீசன் அது மாதிரி சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் டைரக்ஷன்ஸ், செஞ்சுரி, வீக்ஸ். இந்த வேர்டு எல்லாம் வந்துச்சுன்னா இன் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஆன். ஆன் எப்படி யூஸ் பண்ணுவோம்? டேஸ், டேட்ஸ் அண்ட் ஹாலிடேஸ். இதுக்கு முன்னாடி ஆன் யூஸ் பண்ணணும். அட், அட் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான டைம். ஸோ ஸ்பெசிஃபிக்கான டைம் என்னென்னா மோஸ்ட்லி நைட் டைம் யூஸ் பண்ணலாம். Evening or night 5 o'clock or 8 o'clock or ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது. இன்னொன்று என்னென்னா இந்த அட் வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு லொக்கேஷனை சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு ஒரு கொரியரே ஆர்டர் பண்ணாலும் நம்மளோட லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, இந்த இடத்துக்கு வாங்க, இங்கே நான் இருக்கேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது எல்லாமே அட் யூஸ் பண்ணலாம். ப்ரிப்போசிஷன் இந்த 3 பாயிண்ட் ஆஃப்ல தான் நிறைய மாதிரி கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. என்னென்னா இன், ஆன், அட். ஸோ இது மூணு ஞாபகமாக பார்த்து இது ஷார்ட்கட்ஸ். நெக்ஸ்ட்டு கன்ஜெக்ஷன். கன்ஜெக்ஷன் அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா ரெண்டு வேர்டு எத்தனை வந்து சேர்க்கணும் அல்லது ரெண்டு சென்டென்ஸ் எத்தனை சேர்க்கணும், இது எல்லாமே கன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. It is used for two words or sentences. அதாவது ரெண்டு வார்த்தைகளோ அல்லது ரெண்டு வாக்கியமோ எத்தனை சேர்க்கறது conjunction. Example, and, so, but, also, etcetera. Pavi and Kavi are friends. So two words இருக்கா? பவின்றது ஒரு பெண், கவின்றது ஒரு பெண். ஸோ இங்கே ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பேருக்கு இடையில என்ன பண்ணுறோம்? அண்ட். அதாவது தமிழில் சொல்லுவோம்ல, பவி மற்றும் கவிதா இவங்க வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். Next, the bus had left before he came. Before அப்படின்ற word conjunction word. Words conjunction நிறைய இருக்குது. ஸோ அதில் one of the word before. Next interjection.
இன்டர்ஜெக்ஷன் என்னன்னா சடனாக ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, தன்னோட ஃபீலிங்ஸு ஷார்ட்டாக ஒன் வேர்டில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது தான் இன்டர்ஜெக்ஷன். ஸோ என்னன்னு பார்த்தோன்னா ஹுரே. ஹுரேன்றது ஜெயிச்சிட்டா வரும்ல, ஸோ நம்ம ஜெயிச்சிட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஹுரே. யாகோன்றது ரொம்ப ஹாப்பியாக என்னோடய ஹாப்பினஸ்க்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்கிறது ஹேகோ. அலஸ், ஹலஸ் என்னென்னா நான் ரொம்ப சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஹலஸ். வாவ் அப்படின்னு சொல்கிறது ஒரு சர்ப்ரைஸ், ஒரு பர்த்டே கிஃப்ட் தந்தால் சர்ப்ரைஸ் முன்னாடி இருக்கும் வாவ் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. Oh and ouch. So thanks for வாட்சிங் this video. You parts of speech full continue next videos for other grammar topic. Thank you.